எவ்வளோ பெரிய மாபெரும் தமிழ் கனவோட தான் உங்களை கொண்டு கல்லூரியில் சேர்த்து விட்டுருக்குறாங்க. கல்லூரி படிப்பு என்பதே பெரியது. சில பொம்பளை பிள்ளைகள்லாம் அருமையாக படிக்கும். நான் எல்லாம் திக்கி திக்கி தான் படிப்பேன். என் கிளாஸ்மேட்ஸ் அவங்கெல்லாம் காவல்துறையின் தலைமை பதவிக்கு வர முடியவில்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் கல்லூரிகளை அப்பாவே தேடி கண்டுபிடிச்சி எந்த காலேஜ் நல்ல காலேஜ்னு சொல்லி அட்மிஷனை வாங்கி தங்கம் சாட்சி எல்லாம் வா வந்து சேருன்னா கிடையாதுங்க. இது பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க, நான் சொல்லலை. இந்தியாவில் மொத்தம் காலேஜ் சீட்ஸ் மொத்தம் 20 லட்சம். மொத்தம் இந்தியாவில் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள், மொத்த கல்லூரிகளுடைய சீட் வந்து 20 லட்சம். அதுல 4 லட்சம் சீட்டு தமிழ்நாட்டில் தான் இருக்கு. புதல்வன் திட்டம் 1000 ரூபாய். முதல் பட்டதாரி 25,000 ரூபாய். 7.5% தமிழ்நாட்டில் இருக்கிற top engineering college, medical college reservation. வெளியில போய் பயிற்சி கொடுத்து நேர்முக தேர்வு. நான் முதல்வன் திட்டம், நிறைய திட்டம். ஒரு அதிகாரம் இல்லாத குடும்பத்தில் நம்ம வந்திருக்கலாம். குரூப் 1 பாஸ் பண்ணீங்கன்னா நமது டிஆர்ஓ மாதிரி 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் படிச்சீங்கன்னா நேர மாவட்ட கலெக்டர், ஐஏஎஸ் அதிகாரி. இதே கல்வித்துறைக்கு நீங்க செயலாளராக வர முடியும். உள்துறைக்கும் செயலாளராக வந்த வரலாறு. இன்ஜினியரிங் காலேஜ். அவர் என்ன பெரிய செல்வந்தரா? ஒன்றும் கிடையாது. அவர் என்ன படிச்சிருக்காரு தெரியுமா? Lab technology. Lab technology படிச்சுட்டு சேலத்துல அரசு மருத்துவக் கல்லூரியில் லேப் டெக்னீஷியனா வேலை பார்க்குறாரு. லேப் டெக்னீஷியன் உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு சூழ்நிலையில் ஒரு 25,000. உங்கள் வயதில் ஒரு பையன் இப்போ கம்பெனியில் சேர்ந்திருக்கான். அவனுக்கு மாத சம்பளம் 8 கோடி ரூபா. தன்மை பக்ஷி. 14 வயசுல அவனுக்கு ஆண்டு சம்பளம் $1 மில்லியன் US. நெட்டில் போய் பாருங்க, தன்மை பக்ஷி. அவன் ஸ்கூலில் படிக்கும் போதே கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் பண்ணுறான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கோடிங் பண்ணுறான். 14 வயசுல ஐபிஎம் வாட்சன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி அவனை நியமித்து அவனுக்கு $1 மில்லியன் US, இன்னைக்கு கணக்கில் 8.5 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தார்கள். தன்மை பக்ஷி. அவன் பல ஆண்டுகளாக சம்பாதிக்கிறான். நீங்கள் ஒரு பைசா சம்பாதிச்சிங்களா? 18 வயசு. உங்களை படிக்க வைக்கிறது பதிலாக திருப்பூர் பனியன் கம்பெனியில் சேர்த்து விட்டாங்கன்னா 500 ரூபா வருமானம் வந்திருக்கும். நான் கேட்குற கேள்வி, தினமும் 500 ரூபாய்க்கு சம்பாதிக்கிறியா? அந்த அளவுக்கு ஏதாவது வேலை பார்த்தியா ஸ்கூலில், காலேஜில்? இதெல்லாம் பெரிய கேள்விகள். எவ்வளோ பெரிய மாபெரும் தமிழ் கனவோட தான் உங்களை கொண்டு கல்லூரியில் சேர்த்து விட்டுருக்குறாங்க. கல்லூரி படிப்பு என்பதே பெரியது. நான் ஸ்கூலில் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான், தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். என் கூட படித்த மாணவர்கள்லாம் ஆட்டோ டிரைவர், லாரி டிரைவர், அதே ஸ்கூலில் பியூனு, 2-3 டீச்சர்ஸ்.
2-3 பேர் மெக்கானிக்கலாக இருக்கிறாங்க. நான் தமிழ்நாடு காவல்துறையினுடைய ஒட்டுமொத்த 1,80,000 போலீஸ் அதிகாரிகளுடைய தலைவராக இருந்தேன், படைத்தலைவராக இருந்தேன். நான் ஏன் இந்த பதவிக்கு பெருசாக வந்து நினைக்கிறேன்? நான் பெரிய பயங்கரமான பலசாலின்னு நினச்சிங்களா? அவங்களோட ஓரமானவன், வேகமாக ஓடக்கூடிய நினைக்கிறீங்களா? என்னை விட படிக்கிறவன் இருந்தான், என்னை விட வேகமாக ஓடுறவன் இருந்தான், என்னை விட தாண்டறவன் இருந்தான். சில பொம்பளை பிள்ளைகள்லாம் அருமையாக படிக்கும். நான் எல்லாம் திக்கி திக்கி தான் படிப்பேன். என் கிளாஸ்மேட்ஸ் அவங்கெல்லாம் காவல்துறையின் தலைமை பதவிக்கு வர முடியவில்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் கல்லூரிகளில் சேரவில்லை, அவ்வளோதான். அவங்க தகப்பனும் தாயாரும் கொண்டு போய் எங்கள் அம்மா மாதிரி நகையை விற்று கொண்டு போய் காலேஜில் சேர்க்கலை. சேர்த்துருந்தாங்கன்னா அவங்க தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி ஆகிருப்பாங்க. வாய்ப்பு கிடைக்கல அவங்களுக்கு. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி தமிழ்நாட்டில் 1,40,000 பேர் இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்துருக்காங்களாம். பேப்பரில் படித்து பார்த்தேன், 1,40,000 பேர் ஃபஸ்ட் இயர் இன்ஜினியரிங் சேர்ந்துருக்காங்க. நான் காலேஜில் படிக்கும்போது, ஸ்கூலில் படிக்கும்போது உங்களை மாதிரி இளைஞர்கள் ஏங்குவான், இன்ஜினியரிங் காலேஜில் சேரணும். மொத்தம் தமிழ்நாட்டிலே 1400 சீட்டு தான், 1400 சீட்டு தான் இன்ஜினியரிங் காலேஜில். அப்போது பேர் வராது, பேப்பரில் பேர் போடுவாங்க, பேர் வராது. அடுத்த நாள் பேப்பரில் படித்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தூத்துக்குடியில் ஒரு மாணவன் தற்கொலை, ஈரோடில் ஒரு மாணவன் ரயிலில் குதித்து தற்கொலை செய்து கொண்டான், இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர முடியவில்லை என்ற ஏக்கம் பேப்பரில் வரும். இப்பெல்லாம் அவங்க அப்பாவே தேடி கண்டுபிடிச்சி எந்த காலேஜ் நல்ல காலேஜ்னு சொல்லி அட்மிஷனை வாங்கி தங்கம் சாட்சி எல்லாம் வா வந்து சேருன்னா வேண்டாம், நான் பேசாமல் பிகாம் படிக்கிறேன், இன்ஜினியரிங் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வரமாட்டேன். இல்லைடா நிறைய சான்ஸ் இருக்குடா, வெளிநாட்டுக்கெல்லாம் போகலாம்டா, இன்ஜினியர் ஆகிடலாம். வரமாட்டேன். வரணும்டா, கட்டியாச்சு. ரொம்ப கட்டாயப்படுத்தினா தற்கொலை பண்ணி சாவேன். இன்னைக்கு நிலைமை அருமை தெரியல, பொறியியல் கல்லூரியுடைய அருமை தெரியல. அன்னைக்கு அண்ணன் சிலமை கல்லூரியில் படிக்கிறது என்பதே ஒரு பெரிய நல்ல ஊரில் இருக்கிறோம், தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ்நாடுல நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான காரணம், நம்ம தமிழ்நாட்டில் வாழ்கிறோம். எப்படி சார் சொல்கிறீங்க? இன்னைக்கு தமிழ்நாடுடைய வளர்ச்சி உலகத்தில் உள்ள எந்த நாட்டிலையும் 11.5% பொருளாதார வளர்ச்சி கிடையாதுங்க. இது பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. இந்தியாவில் மொத்தம் காலேஜ் சீட்ஸ் மொத்தம் 20 லட்சம். மொத்தம் இந்தியாவில் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள், மொத்த கல்லூரிகளுடைய சீட் வந்து 20 லட்சம். அதில் 4 லட்சம் சீட்டு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அவ்வளோ பெரிய கல்லூரிகள் வந்தாச்சு. பெண்கள் தொழிற்சாலையில் வேலை பார்க்கறது இந்தியாவில் 100 பேரில் 42 பேர் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகள் தான் பெண்கள் வேலை செய்கிறார்கள்.
மிக அதிகப்படியாக பள்ளிக்கூடம் முடித்து கல்லூரியில் சேர்றது 52% தமிழ்நாட்டில் தான். அமெரிக்காவை விட, கனடாவை விட, யூகேயை விட கல்லூரியில் போய் சேர்றவங்க தமிழ்நாட்டில் சதவீதம் சொல்கிறேன், நம்பர் இல்லை, நம்பர் கண்டிப்பாக நம்ம தான் நம்பர் 1, சதவீதம் நம்ம தான் அதிகம். நம்ம இப்போ சமீபத்தில் இந்திய நாடு சண்டை போட்டது பாருங்கள், பாகிஸ்தான். அங்கே மக்கள் தொகை பாருங்கள் 21, 22, 23 கோடி இருக்கும். நம்மளோட 3 மடங்கு பெரிய ஊர். நம்ம 7.5 கோடி தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்களுடைய வருமானம் 339 பில்லியன் US dollars. நமது வருமானம் 339 பில்லியன் US dollars. நம்மளை விட 3 மடங்கு பெரிய ஊர் பாகிஸ்தான் தமிழ்நாட்டை விட. அவங்களுடைய வருமானம் என்ன தெரியுமா? 338 பில்லியன் US dollar. நம்மளை விட குறைவு. புரியுதுங்களா? மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாட்டில் இருக்கிறோம். இப்படி அரசாங்கமே மாணவர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி பல திட்டங்கள், தமிழ் என்ன புதுமை பெண் திட்டம் 1000 ரூபாய், தமிழ் தமிழ் புதல்வன் திட்டம் 1000 ரூபாய், முதல் பட்டதாரி 25,000 ரூபாய், 7.5% தமிழ்நாட்டில் இருக்கிற top engineering college, medical college reservation. தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் மீடியத்தில் படித்த பிள்ளைகளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவக் கல்லூரிகள், இன்ஜினியரிங் காலேஜில் இடஒதுக்கீடு. அவங்களுக்கு ஒரு பைசா செலவு கிடையாது. எல்லா செலவையும் கவர்மெண்டே கட்டுறாங்க. உண்மை தானே சார்? உங்கள் காலேஜ்லேயும் 7.5% வந்த பிள்ளைகளுக்கு அரசு 75,000 ரூபா பணத்தை கட்டி தான் பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. உலகத்தில் கேள்விப்பட்டது உண்டா? எல்லாத்துக்கும் மேலாக சார் எனக்கு ஒரு அதிகாரம் மிக்க பதவியில் வர வேண்டும், பொறுப்புள்ள பதவியில் வர வேண்டும், நான் கலெக்டராக வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் முதல்வன் திட்டம். நீங்கள் டிகிரி படிங்க, நேராக சென்னைக்கு வாங்க, ஒரு தேர்வு எழுதுங்க, மாதம் 7,500 ரூபா சம்பளம், இலவசமாக கல்வி, பயிற்சி, ட்ரைனிங், IAS. சென்னைக்கு வந்துருங்க. உங்களுக்கு கிரீன்வேஸ் கல்லூரியில் இருக்கக்கூடிய இடத்துல பயிற்சி. முதல் கட்ட தேர்வு பாஸ் பண்ணீங்களா IASல 25,000 ரூபாய் ரொக்க பரிசு. ரெண்டாம் கட்ட மெயின் தேர்வு பாஸ் பண்ணீங்களா விமானத்தில் கொண்டு போய் டெல்லியில் போய் பயிற்சி கொடுத்து நேர்முக தேர்வு. நான் முதல்வன் திட்டம். இப்படி நிறைய திட்டம். ஒரு அதிகாரம் இல்லாத குடும்பத்தில் நம்ம வந்திருக்கலாம். நம்மகிட்ட இருந்து ஒரு அதிகாரம் மிக்க குடும்பம் வரட்டும். இல்லை சார் எனக்கு அது தேவையில்லை, நிறைய பணம் தான் வேணும். இன்ஜினியரிங் படிக்கிறீங்கல்ல, அப்படியே இந்த ஆண்டு MBA, Master of Business Administration, Indian Institute of Technology, Indian Institute of Management. Arts college students எல்லாரும் சேர்த்தான் சொல்கிறேன், தமிழ் படிக்கிறவங்க சேர்த்தான் சொல்கிறேன். இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் மொத்தம் 23 பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அங்கே போய் சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, Indian Institute of Management Bengaluru சேர்ந்தீங்கன்னா 2 ஆண்டுகள் படித்து வெளியே வந்தால் உனக்கு மாதம் 5 லட்சம் ரூபாய் குறைஞ்சது கிடைக்கும். நீங்கள் ஒரு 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 பணக்கார குடும்பத்தில் நம்ம வரவில்லை என்றாலும் நம்மிடத்திலிருந்து ஒரு வசதி உள்ள குடும்பம் வரட்டுமே.
ஐஐஎம்ல நீங்கள் படித்து வெளியே வந்து 5 லட்ச ரூபா பணம் கிடைக்கல அப்படின்னா என் மேலே திருப்பூரில் போய் கேஸ் போடுங்க. sylendra babu மாபெரும் தமிழ் கனவுல வந்து சொன்னான், ஐஐஎம்ல இப்போ எம்பிஏ படித்த 5 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும்னு சொன்னால், நான் படித்தேன், எனக்கு 4.25 லட்சம் தான் கிடைக்குது, மான நஷ்ட கேஸ் போடுகிறேன், போடு, நான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறேன். வாய்ப்புகள். இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு Indian Institute of Technology MS படிக்கலாம், எம்டெக் படிக்கலாம், அமெரிக்காவில் எம்எஸ் படிக்கலாம். முழு செலவும் உங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குற மாதிரி பல கல்லூரிகள் தயாராக இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய group 4, group 2, group 2A, group 1, group 1 pass பண்ணிங்கன்னா நமது டிஆர்ஓ மாதிரி 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் படிச்சிங்கன்னா நேர மாவட்ட கலெக்டர், ஐஏஎஸ் அதிகாரி. இதே கல்வித்துறைக்கு நீங்கள் செயலாளராக வர முடியும். உள்துறைக்கும் செயலாளராக வந்த வரலாறுலாம் இருக்குது. மிகப்பெரிய பதவி. அதெல்லாம் வேண்டாம் சார், எனக்கு வந்து உண்மையிலேயே கொஞ்சம் பணம் தேவைப்படுது, தொழில் அதிபராக வர வேண்டும். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு மருத்துவக் கல்லூரியில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. மருத்துவர்கள் முதலாம் ஆண்டு சேர்றாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் உரையாற்றுங்கள், எங்கள் மாணவர்கள் மத்தியில் நீங்கள் உற்சாகத்தை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி என்னை அழைச்சாங்க. இந்த காலேஜ் என்ன காலேஜ்னு கேட்டேன். இந்த கல்லூரியை ஏற்படுத்தினது ஒரு டாக்டரா சார்? இல்லை. இந்த கல்லூரி எத்தனை கல்லூரிகள்? 24 கல்லூரிகள் ஒரு நபர் ஏற்படுத்தியிருக்கார். 24 கல்லூரிகள், 4 medical college, nursing college, pharmacy college, arts and science college, engineering college. அவர் என்ன பெரிய செல்வந்தரா? ஒன்றும் கிடையாது. அவர் என்ன படிச்சிருக்காரு தெரியுமா? Lab technology. Lab technology படிச்சுட்டு சேலத்தில் அரசு மருத்துவக் கல்லூரியில் லேப் டெக்னீஷியனாக வேலை பார்க்குறாரு. லேப் டெக்னீஷியன் உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு சூழ்நிலையில் ஒரு 25,000 30,000 சம்பளம் கிடைக்கும். பக்கத்தில் போய் அப்படியே சொந்தமாக ஒரு லேப் ஓப்பன் பண்ணுறாரு. பக்கத்தில் ஒரு மருந்தகம் ஃபார்மசி தொடங்குறாரு. ஃபார்மசி மருந்து கடை. அப்படியே ஒரு டிகிரி ஃபார்மசி காலேஜ் ஆரம்பிக்கிறாரு, நர்சிங் காலேஜ் ஆரம்பிக்கிறாரு, அப்படியே டென்டல் காலேஜ் ஆரம்பிக்கிறாரு, மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கிறாரு, இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிக்கிறாரு. 24 கல்லூரிகள். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு பெரிய தொழில் அதிபர், கல்வி தந்தை. இதுவும் உங்களால் முடியும். ஏன்னா நாளைக்கு பெரிய பெரிய காலேஜெல்லாம் தொடங்கக்கூடியது நீங்கள் தான், அரசியலில் வர வேண்டியது நீங்கள் தான். இப்படி உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் நிறைய காத்துட்டு இருக்கு. ஸோ சுருக்கமாக ஒரு பெரிய தத்துவத்தை சொல்கிறேன். இந்த வயது சின்ன வயது கிடையாது. சத்ரபதி சிவாஜி. சத்ரபதி சிவாஜி என்பவன் பெரிய போர் வீரன். அவன் யாரை எதுக்குறான் தெரியுமா? இந்தியாவே ஆண்டுட்டு இருக்கிறான். அவுரங்கசீப். அவுரங்கசீப்புங்கிறவன் இந்தியா, பாகிஸ்தான், பாகிஸ்தான் மட்டும் இல்லை, பங்களாதேஷ், பாகிஸ்தான், காபூல், ஆப்கானிஸ்தான், இத்தனை ஏரியாவையும் கட்டுக்கோப்பில் வச்சிருக்கிறான் அவுரங்கசீப். அவனே எதுக்குறான் சத்ரபதி சிவாஜி. என்ன வயசு தெரியுமா? அவன் முதல்ல கோட்டையை பிடிக்கும்போது 16 வயசு தான். எதிரி யாரு? எதிரி அப்துல் ஜபார், மஹியுதீன் முகமது, அவுரங்கசீப் அலம்கீர் பாதுஷா அல் காசிம் அவன் பேர்.